இப்படி சொல்லி போகிறேன். யோபு கர்த்தருடைய கண்களுக்கு முன்பதாய் இருந்தவன். சொன்னான், ஆண்டவரே, நீர் என்னை பார்த்து கொண்டிருக்க நான் இல்லாமல் போகிறேன். நீர் உம்முடைய கண்கள் என் மேல பட்டிருக்கிறது, ஆனால் நானோ இல்லாமல் போகிறேன், நானோ நிர்மூலமாய் போய் கொண்டிருக்கிறேன். எனக்கு சம்பாத்தியங்கள் எல்லாம் ஒரு பக்கம் அழிந்து கொண்டிருக்கிறது. நான் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் என்னை விட்டு செத்து போய்விடுகிறார்கள். நான் சம்பாத்தியம் எல்லாம் ஓடுகிறது. என்னுடைய மனைவியோ சொல்லுகிறாள், நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடக்கூடாதா? இந்த நேரத்துல எனக்கு கண்ணீரை துடைக்கவோ, என் வேதனையை புரிந்து கொள்ளவோ, தனி மனிதனாய் நின்று இத்தனையும் நான் சமாளிக்கிறேனே, எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்ல ஒருவனும் இல்லை. நண்பர்கள் சொல்லுகிறார்கள், இது நீ செய்த தவறாய் இருக்கலாம். ஆனாலும் அந்த சகோதரனிடத்தில் கேட்கிறேன், நான் எதில் தவறினேன் எனக்கு சொல்லுங்க, நான் திருத்திக் கொள்ளுகிறேன். அதுல கூட எனக்கு யாரும் ஆறுதல் சொல்லல. என்னை குற்றப்படுத்த தான் பார்க்கிறார்கள், என்னை அவமானப்படுத்த தான் பார்க்கிறார்கள். ஆனால் நான் யாரிடத்தில் போவேன்? யாரிடத்தில் போய் ஆறுதல் கேட்க போவேன்? என்னை யாராவது ஆறுதல் படுத்துங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க, யாராவது என்னை ஆறுதல் படுத்துங்கன்னு சொல்ல முடியுமா? அழத்தான் முடியும். எல்லாரை விட்டு ஓரமாய் ஒதுங்கி அமரத்தான் முடியும். யாருடைய கண்களிலும் படக்கூடாது என்று சொல்லி நம்மையே நாம் மறைத்துக் கொள்ளத்தான் முடியும். இன்றைக்கு நீங்கள் எந்த இடத்தில் போய் மறைந்து கொண்டாலும், பாதாளத்தில் போய் படுக்கை போட்டாலும், ஒருவர் உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்படி உங்களை தேடி வரப்போகிறார். உங்கள் கண்ணீரை துடைக்கும்படி உங்களை தேடி வரப்போகிறார். அவரே எங்களுக்கு ஆறுதல், அவரே எங்களுக்கு ஆறுதல். இந்த பூமியில எந்த மனுஷனிடத்திலும் நீங்கள் ஆறுதல் எதிர்பார்க்கவே முடியாது, ஆறுதல் எதிர்பார்க்கவே முடியாது. உங்களை அசிங்கப்படுத்துவார்களே தவிர, உங்களை குத்தி குத்தி நோகடிப்பார்களே தவிர, உங்களுக்கு உங்களுடைய காயத்திற்கு மேல காயத்தை ஏற்படுத்துவார்களே தவிர, ஒரு மனுஷனும் ஆறுதல் கொடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்திலே மரித்து போன லாசருவின் வீட்டுக்கு வருகிறார். நான் இயேசு சிநேகித்த ஒரு சகோதரன், மிகவும் நேசித்த ஒரு சகோதரன், இயேசுவுக்கு மிகவும் பிரியமானவன், வியாதிப்பட்டு மரித்து போகிறான். வியாதிப்பட்ட வேளையில இயேசுவுக்கு சொல்லி அனுப்புகிறார்கள், உன் சகோதரன் வியாதியா இருக்கிறான். இயேசுவோ அதை கேட்டு இருதயத்தில் வைத்து அடுத்து செய்தி அனுப்புகிறார்கள், உன் சகோதரன் மரித்து போய்விட்டான். அடக்கம் பண்ணி விட்டார்கள். 4 நாளாகி விட்டது. இப்போ இயேசு வருகிறார். இயேசு வந்து, என்னாச்சு, ஏன் மரிச்சிட்டான், நீங்க அங்க போய் பார்க்கலையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலையா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கலாமே என்று அங்கே ஆலோசனை சொல்லாமல், அறிவுரை சொல்லாமல் இயேசு அவர்களோடு கூட சேர்ந்து கண்ணீர் விட்டார். இன்றைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் வியாதியாய் படுத்திருக்கிற படுக்கையில் வந்து, ஏன் இந்த மருத்துவமனைக்கு வந்தீங்க, வேற மருத்துவமனைக்கு போயிருக்க கூடாதா என்று அறிவுரை சொல்லுவதற்கு தான் ஆட்கள் இருக்கிறார்களே தவிர, ஐயோ.